ரோட்டரி மிட்டவுன் சங்கம், ரோட்டரி சமூக நல அமைப்பு மற்றும் டிவிஎஸ் நகர் இணைந்து நடத்திய பொங்கல் திருவிழா. கோவை டிவிஎஸ் நகர் ராஜலட்சுமி காலனியில் ரோட்டரி மிட்டவுன் சங்கம், ரோட்டரி சமூக நல அமைப்பு மற்றும் டிவிஎஸ் நகர் ஆகியவை இணைந்து பெண்களுக்கான இலவச தையல் எம்ப்ராய்டிங் ஆரி பயிற்சி வகுப்பினை இலவசமாக நடத்தி வருகிறது. இதுவரை இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பயிற்சியை முடித்துள்ளனர். தற்போது பயிற்சி பெறும் பெண்கள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ராஜலட்சுமி காலனியில் உள்ள தையல் சென்டரில் பொங்கல் விழாவை நடத்தினர். நிகழ்ச்சியில் முதல் நிகழ்வாக பயிற்சி பெறும் பெண்கள் அனைவரும் ஒன்று கூடி பொங்கல் வைத்தனர். தொடர்ந்து பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் குழந்தைகள் கலை நிகழ்ச்சி, பெரியவர்களின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் ஆசிரியர்கள் சிவசங்கரி, வினோதினி ஆகியோரும் முன்னாள் இந்நாள் மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவினை ரோட்டரி சமூக நல இயக்கத் தலைவர் பி எஸ் பிரேமானந்தன் செய்திருந்தார்.
வணக்கம், அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்மளுடைய ரோட்டரி மிட்டவுன் சங்கம், ரோட்டரி சமூக நல இயக்கத்தின் சார்பாக நமது டிவிஎஸ் நகர் பகுதியில் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம இலவசமாக தையல், எம்ப்ராய்டிங், ஆரிய ஒர்க் பயிற்சின்னு கொடுத்துட்ருக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா அதில் பழகுறவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக எல்லா இடத்துலேருந்து இதில் வந்துட்டுருக்குறாங்க. அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இதை பழகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முதற்கண் நன்றின்னு இந்த நேரத்தில் சொல்லணும். அண்ட் அந்த லேடிஸு ஒரு எம்பவருங்கிற மாதிரி அவங்க இல்லாமல் ஒரு நிகழ்ச்சி நடக்காது. அந்த அளவுக்கு அவங்ககிட்ட இருக்கிற திறமையை வெளியில் கொண்டு வருங்கிறதுக்காக இந்த சென்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளாக ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இந்த பயிற்சியை இங்கே முடிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த பேட்ச் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து ப பத்தொம்போதாவது பேட்சஸ் இப்போ இது போயிட்டு இருக்குது. இவங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அவங்களுக்கு உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த இது இந்த சென்டரை நாங்கள் தொடர்ச்சியாக நடத்திட்டு இருக்கிறோம். இதில் last two thousand twenty three டிசம்பரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பொங்க நியூ இயர் செலிப்ரேஷன் வருஷம் வருஷம் பண்ணுறோம். ஆனால் இந்த கடந்த ஒரு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக பதினாறு வருஷமாக நடத்திட்டு இருக்கோம். ஆனால் பொங்கல் விழான்னு இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நடத்துகிறோம். அதில் இவங்க எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு நான் thanks சொல்லிக்கணும். அண்ட் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா இதை நிச்சயமாக செஞ்சுருக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க முயற்சி எடுத்து இங்கே இருக்கிறவங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இவ்வளோ பெரிய கோலம் போட்டு காலையிலேருந்து க கரும்பு கட்டி எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு இந்த பொங்கல் நேரத்தில் வந்து பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். அவங்க வாழ்க்கையில் இதே மாதிரி நல்ல சீரு சிறப்புமாக இருக்குங்கிறது இந்த நேரத்தில் எல்லாத்தின் சார்பாக கேட்டு விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ஸோ ரோட்டரி கிளப்பில் பிரேம் சார் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தந்திருக்காங்க. அஹ் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்கேயுமே கிடைக்காது. பணம் கொடுத்தா கூட எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமாங்கிறது வந்து கண்டிப்பாக கிடையாதுங்க. எம்ப்ராய்டரி மேம் எங்களுக்கு வினோ வினோதினி மேம், சிவசங்கரி மேம், பிரேம் சார் எல்லாருமே எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் தராங்க. அஹ் இந்த மாதிரி ஒரு சென்டர் எங்களுக்கு அமைச்சு தந்த பிரேம் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நான் இங்கே ரோட்டரி கிளப் சார்பாக நடத்துகிற டெய்லரிங் கிளாஸில் ஒன் ஆஃப் the members ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லிக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். அஹ் நான் இங்கே ஜாயின் பண்ணப்போ எனக்கு ஒரு நூல் எப்படி கோக்குறது கூட தெரியாது. பேசிக்லேருந்து ஏ டு இசட் அவ்வளோ பேஷன்ஸாக சொல்லி கொடுக்குறாங்க. எங்களுக்கு எவ்வளோ டவுட்னாலும் கிளாரிஃபை பண்ணி கொடுக்குறாங்க. சாருக்கு ரொம்ப thanks எங்களுக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. அப்பார்ட் ஃப்ரம் டெய்லரிங், ஆரி அப்புறம் எம்ப்ராய்டரி கிளாஸஸ் எல்லாம் கூட ரொம்ப பேசிக்லேருந்து சொல்லி கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் எங்களை மாதிரி லேடிஸ்க்கு வந்துட்டு ஆஹ் இந்த மாதிரி ஆஹ் அப்போ போன டைம் நியூ இயர் செலிப்ரேஷன், இப்போ பொங்கல் செலிப்ரேஷன் சொல்லிட்டு ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸிங்காகவும் இருக்குது எங்களுக்கு இங்கே இருக்கிறதுல. இங்கே இருக்கிற எல்லாருக்கும் happy Pongal.
Hi, happy Pongal. First of all, இங்கே வந்து நாங்கள் எல்லாருமே அஹ், வேறு வேறு ஏரியாஸ்லேருந்து வரோம். பட் இங்கே வந்து எல்லாருமே ஏஜ் குரூப்பும் வேறு தான். பட் எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். அஹ், இந்த சென்டரோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அஹ், இங்- எல்லா சென்டர்ஸ்லேயும் வந்து பொதுவாகவே வந்து கட்டிங் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட வந்து ஸ்டிச்சிங் மட்டும்தான் பண்ண தருவாங்க. பட் இங்கே வந்து எல்லாமே சொல்லித் தராங்க. கட்டிங்லேருந்து நம்ம தான் எல்லாமே பண்ண போகிறோம். ஸோ என்ன டவுட்ஸ் கேட்டாலும், எத்தனை வாட்டி கேட்டாலுமே வந்து ஒரு ஒரு சலிப்பே இல்லாமல் சொல்லி தராங்க. எம்ப்ராய்டரி ஆகட்டும், ஸ்டிச்சிங் ஆகட்டும், எல்லாமே சொல்லி தராங்க. The biggest ஸ்ட்ரென்த்தே அதான் சொல்லுவேன். ஒரு ஸ்டிச்சிங் மட்டும் சொல்லி தரதில்ல, அது போக வந்து வெளியே போய் ஒரு கடை வைக்கணும்னாலுமே ஸ்டிச்சிங் மட்டும் அஹ், பத்தாது. ஒரு எம்ப்ராய்டரி, அதுக்கப்புறம் ஒரு ஆரி ஒர்க் எல்லாமே சொல்லித் தராங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து ஃபேஷன் டிசைனிங் கூட வந்து ஒரு கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நா ஒரு ஃப்ரீயாக சொல்லித்தர மாதிரி எனக்கு இல்லை. நல்லா பே பண்ணி போனால் கூட இந்த மாதிரி வந்து எல்லாமே சொல்லித் தர்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு it's a best centre. Thank you.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். சாருக்கு மேம்க்கெல்லாம் ரொம்ப thanks சொல்ல விரும்புகிறேன். இந்த இதில் இந்த ப்ரோக்ராமில் ஹாப்பி பொங்கல். Thank you.
மரத்தில் வேர் போல் இருக்கும் இந்த சங்கத்தின் அஹ், சார் அவர் பிரேமானந்தன் சார் அவர்களுக்கும், மரத்தின் கிளைகளாக இருக்கும் ஆசிரியர்கள் இருவருக்கும், மரத்தில் உள்ள இலைகளான மான தோழிகள் அனைவருக்கும் எனது இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.